திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும், திருவடி ஞானமே தின்சித்தி முக்தியே. ஓம் ஸ்ரீ அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திருமூலர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திருநந்தி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ போகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ இடைக்காடர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கருவூரார் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காலங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பழனி மூட்டை சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திண்டுக்கல் சடைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பழனி மாம்பழ சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சித்தானந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ புன்னாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ புலஸ்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மச்சமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ரோமரிஷி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கொங்கண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அகப்பே சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சட்டைநாத சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தொன்னைக்காது சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சிவப்பிரகாச சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திண்டுக்கல் ஓத சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திண்டுக்கல் காமாட்சி மௌனகுரு சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திண்டுக்கல் குழந்தையானந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஸ்ரீ கசவனம்பட்டி ஜோதி மௌனகுரு திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கம்பளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சிவபிரகாச யோகி திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அக்கா பரதேசி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ராம பரதேசி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பவழங்குடி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மகான் படே சாய்பு திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ரமண மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ராம் சுரத்குமார் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அடிமுடி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஈசான்ய தேசிக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அரவிந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அன்னை திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஏனாரி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ நாகலிங்க சுவாமி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மண்ணுருட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பாலமுருகனடிமை திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வல்லநாடு சாது சிதம்பர சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ நந்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ யாகோபு சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜோதிமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ டமரானந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வரரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காலகண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ யூகிமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பூனைக்கண்ணர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கள்ளுளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மச்சேந்திரநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பதஞ்சலி திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பிருகுமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மகா அவதார் பாபா திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மெஹர் பாபா திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காஞ்சன் மகாராஜ் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ நீம் கரோலி பாபா திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திரைலங்க சுவாமி திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திருப்பரங்குன்றம் மாயாண்டி சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திருப்பரங்குன்றம் சோமப்ப சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வண்ணார பரதேசி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பழனி சுப்பிரமணிய சாது திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பொள்ளாச்சி கோட்டி சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கூர்மானந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கும்பமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ யாழ் கதிர்வேல் சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கரூர் சத்ரு சம்ஹாரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஸ்ரீ கரூர் ஒத்தை வேட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
சித்தாய நம. ஓம் ரோகிணி சித்புருஷ தேவதாபியோ நம. ஓம் சுக்லா சித்தாய புருஷாய நம.
ஓம் ஸ்ரீ கஜானன் மகராஜ் திருவடிகள் போற்றி.
கொங்கண சித்தாய நம.
ஓம் ஸ்ரீ யோகி யுக்தேஸ்வரர் கிரி திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்திய சித்தாய நம. ஓம் போக சித்தாய நம.
ஓம் ஸ்ரீ சுவாமி கேசவானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்புருஷ தேவதாபியோ ஸ்ரீ சித்புருஷ தேவதாபியோ நமோ நம.
ஓம் ஸ்ரீ லாஹிரி மகாசயர் திருவடிகள் போற்றி.
யதாசக்தி பஞ்ச நாமார்ச்சனாம் சமர்ப்பயாமி சிவஸ்வரூபேண ஸ்ரீ இடைக்காட் சித்புருஷ தேவதாபியோ நமோ நம.
ஓம் ஸ்ரீ நாகேந்திரநாத் பாதுரி திருவடிகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சுரைக்காய் சித்தர் திருவடிகள் போற்றி.
யதாசக்தி பஞ்ச நாமார்ச்சனாம் சமர்ப்பயாமி நமோ நம.
ஓம் ஸ்ரீ பழனிதண்டாயுதபாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
தூபம் ஆக்ராபயாமி. ஓம் ஆகமார்த்தம் தேவானாம் ஜமனார்த்தம் கிரியார்த்தம் மகாவிஷ்ணு தேவதா ஆஸ்தானலாஞ்சனம் ஜெயத்வனத தேவதாபியோ இடைக்காட் சித்புருஷ தேவதாபியோ நமோ நம.
சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
தூபம் ஆக்ராபயாமி. அகசிவாஸ்திராய ஓம் சமர்ப்பயாமி. இரு இரு அப்படியே இருக்கும். சாயுஜ்யம் துபத்து சம்யுக்தம் மந்தினா யோஜிதம் பிரியம் கிருகாணமங்கலம் தீபம் திரைலோக்கியம் திமிராவக பத்யாய தேவாய பரமாத்மனே பிராகிமாம் நரதா ஜோதி திவ்ய ஜோதி நமோஸ்துதே. சித்புருஷ தேவதாபி அந்த விளக்கு பார்வையாமி சமர்ப்பயாமி. ஓம் அகத்தீசகாலங்கருபேண ஸ்ரீ இடைக்காட் சித்புருஷ தேவதாபியோ நமோ நம. ஓம் தத்புருஷாய வித்மகே சிவத்யான பிரியாய நமகே ஸ்ரீ நவகிரக ஸ்தம்பனமூர்த்தயே இடைக்காட் சித்புருஷ தேவதாபியோ நமோ நம. ஆனந்த கோலாகல கற்பூர நீராஞ்சன ஜோதீபம் தருகயாமி சமர்ப்பயாமி. ஓம் சர்வஸ்யாப்தி சர்வஜேதி ஜெகதீர ஜெகதே ஜெயமங்கலரூபாய சிவத்யான பிரியாயே ஸ்ரீ நவகிரக ஸ்தம்பனமூர்த்தயே இடைக்காட் சித்புருஷ தேவதாபியோ நமோ நம. ஓம் யோபாம் புஷ்பம்.